வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் செவ்வாய் கிரகம் மாறக்கூடிய இந்த நிலை அடுத்த 4 ராசிகளாக இருக்கக்கூடிய சிம்ம ராசியிலிருந்து தொடங்கி கன்னி ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி இந்த 4 ராசிகளுக்கு பார்க்கலாம். செவ்வாய் கிரகம் மாறக்கூடிய நாள், நான் இன்று எடுக்கக்கூடிய வீடியோ எடுக்கக்கூடிய நாளும் செவ்வாய் ஆல்ரெடி மாறிவிட்ட நிலையில் மே 17ஆம் தேதி செவ்வாய் மாறிவிட்டார். இங்கு மீன ராசியில் செவ்வாய் குருவுடன் இணைந்திருக்கிறார். இந்த பலன்களை நம்ம எக்ஸ்க்ளூசிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் வீடியோவில் முதல் ராசி 4 ராசிகளுக்கு பார்த்து விட்டோம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். இன்று சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். சிம்மத்திற்கு இந்த வீடு மீன வீடு, 8ஆம் வீடு, எட்டுக்குடையவராகவே இருக்கக்கூடிய குரு அங்கு ஆல்ரெடி ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். அந்த குருவிற்கு ரொம்ப ரொம்ப நட்பாக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகமும் இங்கே இணைகிறார். ஸோ இதனுடைய பலன்கள் பார்க்கலாம். ஏனென்றால் குருவிற்கு 5, 7, 9 என்று சொல்லக்கூடிய ஸ்டார் மார்க் போட்டிருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் குரு பார்வை கிடைக்கக்கூடிய வீடுகள். பிளாக் மார்க் போட்டிருக்கக்கூடிய வீடுகள் செவ்வாயுடைய பார்வையை பெறக்கூடிய வீடுகள். செவ்வாயுடைய பார்வை என்ன பண்ணும், குருவினுடைய பார்வை என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். சோ இந்த 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கிரகம் உங்களுடைய புத்திர ஸ்தானத்திற்கும் புத்திர காரகா என்கிற வகையிலும் முதல் குழந்தையுடைய நிலையை ரொம்ப அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு நிலையை கொண்டிருக்கிறார். எப்பொழுதுமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு கிரகத்தினுடைய மாற்றங்கள் அவர்களுடைய முதல் குழந்தைக்கு பொருந்தி பொருந்தி வரக்கூடிய, பொருத்தி பார்க்கக்கூடிய நிலையாக வருகிறது. அந்த வகையில் அந்த கிரகம் இவர்களுடைய வீட்டிற்கு குழந்தைகளாகிய அவர்களுடைய வீட்டிற்கு 4ஆம் வீட்டில் இருப்பதனால் அவர்களுமே ஒரு மாற்றங்களையும் அதிகமான ஒரு பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் ஸ்டேஜையும் கடந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் உங்களுக்கு சற்று கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ஒரு உடன்பாடு இல்லாத நிலையாக இருக்கலாம், இல்ல வேறு சில விஷயங்களாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் சற்று விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்ல விஷயங்களாக இருக்கும். குழந்தைகளை விட நமக்கு வயது அதிகம், பக்குவம் அதிகம் அப்படிங்கிற வகையில் பேரண்ட்ஸாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பாக குழந்தைகளிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவர்கள் 8ஆம் வீட்டில் இருப்பதனால் இவர்களுக்கு அவர்களால் தடைகள், குழப்பங்கள், தொல்லைகள், ஏதோ ஒரு மனதில் ஒரு வருத்தங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் அமைதியாக இருப்பது மட்டுமே சரியான முறையாக இருக்கும். இங்கே இணையக்கூடிய செவ்வாய் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதி. சிம்மத்திற்கு 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய ஒரு கேந்திர வீட்டிற்கும், இந்த வீடு மேஷம் என்று சொல்லக்கூடிய வகையில் 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய ஒரு திரிகோண வீட்டிற்கும் அதிபதியாக வரக்கூடிய ஒரே கிரகமாக செவ்வாய் வருவதனால் அந்த செவ்வாய் கிரகம் இவர்களுக்கு ராஜயோகாதிபதி. கடகத்திற்கும் இவர்தான் ராஜயோகாதிபதி, சிம்மத்திற்கும் இவர்தான் ராஜயோகாதிபதி. சோ ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் 8இல் மறைவது ஒரு விதத்தில் இவர்களுக்கு தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியஸ்தானத்திற்குடைய 4ஆம் வீட்டிற்குடையவராக இருந்து 8இல் மறைவது ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் மட்டுமே போதுமானது. ரொம்ப நீங்க அப்படியே ஒரு ஒரு ஏதாவது 100% இந்த பலன்களை அப்படியே மனதில் நீங்க எடுத்துக்கொண்டு ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கிய ஸ்தானாதிபதி மறைவதனால் ஆரோக்கியத்தை பற்றின விழிப்புணர்வு உங்களுக்கு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இது மாறலாம். நீங்க கான்சியஸாக கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இங்க இணையக்கூடிய செவ்வாய் பார்க்கக்கூடிய பார்வையால் இந்த வீடு செவ்வாய் பார்வையை அடைகிறது. இந்த வீடு உங்களுடைய லாபஸ்தானம். ஸோ 8ல் மறைந்த செவ்வாய் லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் உங்களுக்கு சிறிது லாபங்கள் மாடரேட்டாக வரும்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்த்ததை விட குறைவாக வரும் அப்படின்னு சொல்லலாம். 11 உங்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வீடு. நினைத்ததை போன்ற விஷயங்களை அச்சீவ் பண்ணக்கூடிய விஷயங்கள் சிறிது அந்த ஒரு ஒரு பாக்கியம் குறைவாக இருக்கிறதுன்னு கூட எடுத்துக்கலாம். உங்களுடைய நேர் மூத்த சகோதர சகோதரி வகையில் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லா வகையிலுமே செவ்வாயுடைய பார்வை 4ஆம் பார்வை கொஞ்சம் கடுமையான விஷயங்களை, நமக்கு தொல்லையான விஷயங்களை கொடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த செவ்வாயுடைய பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் இருப்பதனால் குடும்பஸ்தானத்திற்கு செவ்வாயுடைய பார்வை 8ல் மறைந்து பார்ப்பதனால் சிறிது குடும்பத்திலும் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும், பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையாக எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாய்க்கு மட்டும் பாத்தீங்கன்னா 7ஆம் பார்வையும் அடுத்து தொடர்ந்து அடுத்த வீட்டுக்கும் இந்த பார்வை வருகிறது இல்லையா? ஸோ 7ஆம் பார்வையாக இந்த வீட்டை பார்க்கக்கூடிய நிலையும், 8ஆம் பார்வையாக இந்த வீட்டை பார்க்கக்கூடிய நிலையும். ஸோ பேசிக் ஆஸ்ட்ராலஜி லவர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு அடுத்தடுத்த 2 வீடுகளுக்கு பார்வை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையாக வரும். இந்த ஒரு 42 டேஸ்ல அவர் தொடர்ச்சியாக டிஃபால்ட்டாக கன்னி ராசியையும் துலாம் ராசியையும் ஒரு சேர பார்க்க போகிறார். அண்ட் ஆல்சோ மிதுன ராசியையும் பார்க்க போகிறார். ஸோ இதனுடைய பலன்களை நம்ம விளக்கி கொண்டு வருகிறோம். ஸோ இந்த வீடுன்னு சொல்லக்கூடியது உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி. முயற்சின்னு சொல்லக்கூடிய தேர்ட் ஹவுஸ்ல ஆல்ரெடி கேது இருப்பதனால் உங்களுக்கு தடைகள் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில் திடீரென்று இந்த செவ்வாயுடைய பார்வை அந்த தடை விலகுவது போல ஒரு அக்ரஸிவான ஒரு முயற்சி வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையாக மாறலாம். இருந்தாலும் நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகளில் சிறிது கவனம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போடக்கூடிய நிலைகளாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்களோ, இல்ல வீடு வாகனம் வாங்கலாம்னு நினைக்கக்கூடிய விஷயங்களோ, பிசினஸ்க்காக பெரிய அளவு பணத்தை முதலீடு செய்யக்கூடிய நிலையோ இருந்தால் கண்டிப்பாக இந்த முயற்சி ரொம்ப கவனமாக கையாளப்பட வேண்டும் அப்படிங்கறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிந்து இந்த 42 டேஸ் நீங்கள் புது முயற்சிகள் எதுவுமே செய்யாமல் இருப்பது நல்லது. ஏனென்றால் மறைந்திருந்து 8ஆம் வீட்டில் மறைந்திருந்த செவ்வாய் 8ஆம் பார்வையால் கேதுவோடு தொடர்பு கொண்டு இந்த முயற்சி ஸ்தானத்தில் அவர் கனெக்ட் பண்ணக்கூடிய நிலை உங்களுடைய சகோதர வகையில், ரிலேஷன்ஷிப் வகையில் உங்களுடைய உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. அண்ட் இந்த வீடு உங்களுடைய எல்டர் சிப்ளிங்கை குறிக்கக்கூடிய வீடு. ஸோ உங்களோட உடன் பிறந்தவர்கள் எல்லாமே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செவ்வாய் எக்ஸ்க்ளூசிவாக ரத்த பந்த உறவுகளை குறிக்கக்கூடிய ஒரு பிளானட் அப்படிங்கிற ஒரு வகையிலும் இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த டெசிஷன் எல்லாம் எடுக்கும் பொழுது முக்கியமான இன்னொரு கிரகத்தையும் நம்ம இன்வால்வ் பண்ணுவது உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் பாக்கிய வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டில் இருந்து பாதக வீடாகவே இருக்கக்கூடிய இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் இந்த பாக்கியஸ்தானத்தில் இருந்து மறைந்த செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருந்து தேவையில்லாத சில ஒரு அனாவசியமான சேஷ்டைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையாக கூட தன்னுடைய பார்வை மூலியமாக இந்த முயற்சியை கொடுக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு சரியாக ஒரு கிடைக்கக்கூடிய வார்த்தைகளாக விளக்க தோன்றுகிறது. ஸோ அனாவசியமான ஊக்கத்தை கொடுத்து உங்களுக்கு ஒரு முயற்சி ஒரு பலன் கிடைக்கிறது அப்படின்னா அதற்கு பின்னால் லாங் ரன்ல அந்த விஷயங்கள் நமக்கு சரியாக வருமா அப்படிங்கிறத நீங்க தரோவாக அனலைஸ் பண்ணிட்டு அதையெல்லாம் டெசிஷன் எடுத்துக்கொள்ளலாம். குருவினுடைய பார்வை என்ன பண்ணுகிறது அப்படிங்கிறத நம்ம சேர்த்து பார்க்கும் பொழுது குரு இந்த வீட்டை பார்க்கிறார், உங்களுக்கு விரயஸ்தானம். சோ நீங்க எடுக்கக்கூடிய இந்த முயற்சிகளுக்கெல்லாம் எக்கச்சக்கமான ஒரு விரயத்தை 8ல் இருக்கக்கூடிய குரு திடீரென்று கொடுக்கக்கூடிய நிலையாக மாறிவிடும். சோ உங்க முயற்சிகளுக்கு இந்த ராகு கொடுக்கக்கூடிய தேவையில்லாத ஊக்கத்தினால் உடனடியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் இல்லை, இன்னைக்கே நீ இன்வெஸ்ட் பண்ணினா உனக்கு இது பத்து முறையாக திரும்பி வரும், 10 மடங்காக திரும்பி வரும், இது போன்ற விஷயங்களில் எல்லாம் லாக் ஆகக்கூடிய நிலை இது போன்ற ஒரு கிரக நிலையில் வரும் அப்படின்னு கூட சொல்ல தோன்றுகிறது. சோ இந்த குரு பார்க்கக்கூடிய நிலையும் 8ஆம் வீட்டிலிருந்து பார்க்கக்கூடிய 12ஆம் வீட்டை குரு பார்ப்பது திடீரென்று ஏற்படக்கூடிய பெரிய விரயங்களையும் காட்டுகிறது. இது விரயமாகத்தான் மாறும் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். இது பெரிய இன்வெஸ்ட்மெண்டாக மாறாது. சோ நீங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் புது முயற்சிகளில் மட்டும் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரே தெரியா நெகட்டிவ் பலன் அப்படின்னு நீங்க நினைத்து பயப்படக்கூடாது. ஒரு முறைக்கு இருமுறை கேட்டு தெளிவாக புரிந்து கொண்டு என்ன விஷயம் இங்க சொல்றாங்கிறத நீங்க கேட்டால் உங்களுக்கு தெளிவாக புரியும். குரு கிரகம் 2ஆம் வீட்டை பார்ப்பதனால் குடும்பத்தில் பெரிதாக பிரச்சனை வராது. குடும்ப வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பு இருக்கிறது, ஒரு செக்யூர்டான நிலையில் இருக்கிறதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். இந்த வீடு உங்களுடைய சுகஸ்தானம். சோ ஆரோக்கிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மறைந்திருந்தாலும் குரு பார்ப்பதனால் இந்த வீட்டிற்கு பெரிதாக ஒன்றும் தொல்லை வராது. இருந்தாலும் 8ல் இருக்கக்கூடிய குருவாக அவர் மறைந்த குருவாக இருந்து இந்த வீட்டை பார்ப்பதனால், ஸ்பெஷல் பார்வையான 9th aspect மூலியமாக இந்த வீட்டை பார்ப்பதனால், விரயஸ்தானத்தையும் அந்த குரு பார்ப்பதனால், சுகஸ்தானம் பிளஸ் விரயஸ்தானம் குருவுடைய கண்ட்ரோலில் பார்வையில் இருப்பதனால் மருத்துவ செலவுகள் தொடர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த ஒரு 42 டேஸ்ல ஒரு கன்க்ளூசிவான ப்ரெடிக்ஷன் அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, எக்ஸிஸ்டிங் லைஃப்ல நீங்க தொடர்ந்து நார்மல் லைஃப்ல நீங்க ஒரு உங்களுடைய நார்மல் லைஃபை மட்டும் தொடர்ச்சியாக நல்ல விதமாக நீங்க கொண்டு போக வேண்டும். புது முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் அனாவசியமாக பிரச்சனைகளை நீங்களாக உங்களுக்கு தெரிந்து ஊக்கப்படுத்தாமல் அதை கொஞ்சம் பாதுகாப்பாக ஹேண்டில் பண்ண வேண்டும். தென் உங்களுக்கு தந்தையாருடைய ஆரோக்கிய ஸ்தானாதி, அதாவது தந்தையாருடைய பாவகமாக இருக்கக்கூடிய இந்த மேஷ வீடு, தந்தையார் ஸ்தானத்திற்கு பின்னால் இந்த செவ்வாய் மறைய போகிறார். தந்தைக்காக விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறலாம். தந்தைக்காக விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையாக மாறலாம். தந்தைக்கான உடல்நிலையில் கூட நீங்க கவனமாக இருக்க வேண்டும். தந்தையோட உடல்நிலையில் ஏதானும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து தந்தையாருடைய சுய ஜாதகமும் சேர்ந்து வேலை செய்யும். சோ இதெல்லாமே வந்து நமக்கு எந்த ராசியில் எந்த கிரகம் இருக்கிறது அப்படின்லாம் தெரியாமல் சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கக்கூடியவர்களுக்கு கோச்சாரத்தில் இந்த இரண்டு கிரகங்கள் அப்படின்னு ஒரு ரொம்ப ரொம்ப மினிமலான டேட்டாவை வைத்துக்கொண்டு நம்ம எடுக்கக்கூடிய பலன்களாக இது இருக்கிறது. சோ இதுதான் இந்த 42 நாட்கள் செவ்வாயும் குருவும் இணைந்து பார்க்கக்கூடிய இந்த ஒரு நிலையில் சிம்மராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள். இதுல எதுவுமே நன்மை இல்லையா அப்படின்னா இது சுபவிரயங்களாக வீட்டுக்கு தேவையான வாகனங்கள் இல்லைன்னா அவங்க அவங்களுடைய செக்மெண்ட்டுக்கு தகுந்தாற் போல கண்டிப்பாக நல்ல விஷயங்களை வாங்கிக் கொள்ளலாம். இது ரொம்ப டக்குன்னு நீங்க நினைத்தது போல உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். சும்மா போய் பார்க்கலாம், ஒரு வாஷிங் மிஷினோ இல்ல ஒரு ரெஃப்ரிஜரேட்டரோ இல்ல ஒரு ஏர் கண்டிஷனோ நீங்க பார்க்க போகலாம்னு நினைப்பீங்க. ஆனால் செவ்வாயும் குருவும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த வீட்டிலிருந்து செவ்வாயுடன் இணைந்த குருவாக விரயஸ்தானத்தை பார்ப்பதனால் உங்களுக்கு ரொம்ப கன்வின்சிங்கான பட்ஜெட்ல சுகஸ்தான ரீதியிலான ஒரு நல்ல விஷயங்கள் உடனே கிடைத்துவிடும். நீங்க எதிர்பார்க்காமல் உடனடியாக பேமெண்ட் செய்துவிட்டு இந்த விஷயங்களை வாங்கிக் கொள்ளலாம். ஸோ இது போன்ற நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கிறது. ஆனாலும் மேலே சொன்ன கவனமான பலன்களை நீங்க மறந்துவிடக்கூடாது. 8ல் இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு இது ராஜயோகாதிபதி செவ்வாய், குரு பஞ்சமாதிபதி 5 குடையவர், இரண்டு பேருமே மறையக்கூடிய நிலை. இதுல ஒருவர் மட்டுமாக ரிலீஸ் ஆக வேண்டும் அப்படின்னா உங்களுக்கு ஜூன் மாதம் 27 இந்த 42 டேஸ் கழித்து ஓரளவிற்கு நிலை சற்று சீராகும். ராஜயோகாதிபதி இங்கிருந்து ரிலீஸ் ஆகி இந்த வீட்டுக்கு வந்து விடுவார். சோ அதன் பிறகு பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க.